நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In four net channel, the complete news portal.
குழந்தை பருவத்திலிருந்தே நாம் தினசரி ஒரு டம்ளர் பால் குடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். கால்சியம் நமது எலும்புகள் மற்றும் பற்களை வலுவாக வைத்திருக்கும். இது தசை செயல்பாடு மற்றும் நரம்பு சமிக்கைக்கு தேவைப்படுகிறது. ஆனால் உங்களுக்கு பால் குடிக்க விருப்பம் இல்லையா? அதை நீங்கள் தவிர்க்கிறீர்கள் என்றால் கவலைப்பட தேவையில்லை. சில உணவுகள் உங்கள் உடலுக்கு தேவையான கால்சியத்தை தருகின்றன. அதுபோன்ற சில உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பதிவிடப் போகிறோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது சியா விதைகள். ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஐந்து கிராம் சியா விதை உங்களுக்கு ஒரு கிளாஸ் பாலில் உள்ள அதே அளவு கால்சியத்தை அளிக்கிறது. இது உங்கள் எலும்புகள், பற்கள் மற்றும் நகங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சியா விதைகளில் ஃபைபர் மற்றும் புரதம் நிரம்பியிருக்கிறது. இது உங்களை நீண்ட நேரம் சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுவதோடு மேலும் இதில் உள்ள உயர்தர புரதம் தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. அடுத்து எள் விதைகள். கருப்பு அல்லது வெள்ளை நிறம் கொண்ட எள் விதைகள் இரண்டிலும் கால்சியம் நிரம்பியுள்ளன. அவை மாங்கனீசு, துத்தநாகம் மற்றும் தாமிரத்தின் சிறந்த ஆதாரங்கள். வெறும் முப்பது கிராம் எள் உங்களுக்கு முந்நூறு மில்லி கிராம் கால்சியத்தை அளிக்கிறது. நீங்கள் சாப்பிடும் உணவில் இந்த எள்ளை தினமும் சேர்த்தால் முழங்கால் கீழ்வாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கலாம். கூடுதலாக அவை இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், வீக்கத்தை குறைக்கவும் மற்றும் கொழுப்பின் அளவை குறைக்கவும் உதவும். அடுத்து பாப்பி விதைகள். பாப்பி விதைகளில் மாங்கனீசு மற்றும் கால்சியம் அதிகம் உள்ளது. இந்த சிறிய விதைகளில் இருபது கிராம் உங்களுக்கு முந்நூறு மில்லி கிராம் கால்சியத்தை அளிக்கும். இந்த விதைகளில் புரதம் மற்றும் தாமிரம் நிறைந்துள்ளது. தினமும் பாப்பி கஞ்சி குடிப்பது உங்கள் உடலுக்கு அமினோ அமிலங்கள், கொழுப்புகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை பயன்படுத்தவும் உங்கள் எலும்புகளை ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும். அடுத்து பச்சை இலைக்கீரைகள். பச்சை இலைக்கீரைகளும் கால்சியத்தின் நம்ப முடியாத ஆதாரமாகும். வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை மற்றும் முட்டைக்கோசில் கால்சியம் சத்து அதிகம் உள்ளதால் உங்கள் தினசரி உணவின் ஒரு பகுதியாக இருக்கலாம். இந்த பச்சை இலைகளில் வெறும் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு கிராம் வரை போதுமான அளவு கால்சியத்தை வழங்க முடியும். தவிர அவற்றில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. இது இரத்த சிவப்பணுக்கள் உருவாவதற்கு அவசியமானது. அடுத்து ராகி அல்லது திணை. நூறு கிராம் ராகி அல்லது திணை முந்நூறு மில்லி கிராமுக்கு மேல் கால்சியத்தை அளிக்கும். இந்த வகை திணை பொட்டாசியம் நிறைந்திருப்பதால் இரத்த அழுத்த அளவை பராமரிக்க உதவுகிறது. இரும்பு சத்து மிகுதியாக இருப்பதால் நம் உடலில் ஹீமோகுளோபின் உற்பத்தி செய்ய ராகி உதவும். அதேபோல் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த திணை நன்மை பயக்கும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் இது இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காது. உங்கள் தினசரி ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்ய இது போன்ற கால்சியம் நிறைந்த உணவுகளை உங்கள் தட்டில் நிரப்ப நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.